சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. அந்த ஒரு நிமிடம். பிரியா விடை பெற்ற கையோடு விண்ணில் பறக்க ஆசைப்பட்ட பட்டாம்பூச்சிகள் சிரித்துக்கொண்டே கொஞ்சம் சிறகிற்கு ஓய்வு கொடுக்க, குஞ்சு பட்டாம்பூச்சிகளின் அந்த வெள்ளைச் சிரிப்புக்கள் ஒரு பக்கம் உயிரில்லா இருக்கைகளை கூட அழகாய் அலங்கரித்து கொண்டிருந்தது அங்கே. அதை அழகாய் தூக்கி கொண்டு பறந்த அந்த ராட்சத பறவையின் இறக்கைகள் மட்டும் காற்றை மெல்ல கிழிக்க, முடிந்தவரை புன்னகையும் மகிழ்ச்சியையும் புகைப்படக்கருவிக்குள் பூட்டி வைத்து கொண்டது கடைசியாகத்தான் என்பதை கூட உணராமலேயே போச்சு. திடீரென ஒரு பதற்றம் பூக்களுக்குள் புகுந்த போர்க்களமாய் வந்து மாறிப்போன அந்த ஒரு நிமிடம் யோசிப்பதற்குள் அத்தனையும் கரும்புகையில் கரைந்தே போனது அந்த பெருஞ்சத்தத்தில். வாழ்க்கை என்னும் புத்தகத்தின் முதல் பக்கத்திலேயே கருகிப்போன குஞ்சுகளின் கூப்பாடுகள் மெல்ல குறைந்து குவியல்களாய் மாறித்தான் போயின. வருங்கால கனவுகளை வாசித்து கொண்டிருந்த அந்த அழகான மாலை பொழுதும் மடிந்தே போனது இவர்களோடு சேர்த்து. தன் கூட்டை தேடும் அந்த ஒரு அழகான பயணத்தில் தங்களின் கூடுகளையே இன்று தொலைத்துவிட்டு மடிந்து போன மரக்கட்டைகளாய் கிடப்பது இங்கே கொஞ்சம் கொடுமைதான். அழகாய் சுற்றி வலம் வந்த இந்த பட்டாம்பூச்சிகள் இன்று இறுதியாய் ஊர்வலத்தில் உலா வந்து கொண்டிருக்கின்றன கண்ணீர் துளிகளுக்கிடையே.